வணக்கம். முதல்ல பத்திரிகையாளர்கள் அவர்களுக்கு எனக்கு வணக்கம். இந்த மழையிலையும் எல்லாரும் இங்கே வந்திருக்கீங்க. முதல்ல எல்லாரும் மழையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா கரோனாவின் பாதிப்பு அங்கங்கே காணப்படுகிறது. கரோனா பாதிப்பு வராமல் இருக்க வேண்டும் என்று அனைவரும் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் எங்கே போனாலும் கையை கழுவி விட்டு சாப்பிட வேணும். மிக அதிகமாக கூட்டங்கள் இருக்கிற இடத்துல முகக்கவசம் அணிந்து கொள்வது நல்லது. அதனால் கரோனா அதிகமாக பரவ விடாமல் இருப்பதற்கு நமது எச்சரிக்கையாக நாம் இருக்கணும். தமிழக அரசும் அதற்கான முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும். மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். இன்னைக்கு வரும்போதே ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், சளி காய்ச்சலாக இருக்கே, இது கரோனாவாக இருக்குமா, நான் என்ன செய்யணும்னு கேட்டார். அதனால் அதற்கான விழிப்புணர்வை தமிழக அரசு ஏற்படுத்த வேண்டும். இன்னொன்று, இன்று பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது கமலஹாசன் அவர்களின் கருத்து. கமலஹாசன் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார். இது நாட்டில் பிரிவினையை ஏற்படுத்திவிடக் கூடாது என்ற கவலை தான் நமக்கு. நாம அவரை மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கர்நாடக உயர்நீதிமன்றம் சொன்னால் அது உயர்நீதிமன்றத்தின் ஆணை. அது மட்டுமல்ல, அதை ஏன் அவர் அடிபணிய வேண்டும்னு சொன்னா, ஏதோ நாம தமிழுக்கு நாம் எதிரிகள் கிடையாது. இன்னும் சொல்ல போனா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தான் இதுவரைக்கும் எந்த பிரதமர் கையாளாத அளவிற்கு திருக்குறளை கையாண்டிருக்கிறார். ஆனால் நமது நோக்கம், நாம் மொழியை பற்றி பேசும் பொழுது அது இந்த நாட்டில் உள்ள ஒற்றுமையை சீர்குலைத்து விடக்கூடாது, சகோதரத்துவத்தை பாதிப்படைய செய்துவிடக்கூடாது, உங்கள் சுயநல அரசியல் சகோதரர்களிடம் பகை உணர்ச்சியை ஏற்படுத்திவிடக்கூடாது என்ற ஆதங்கத்தில் தான் நாம சொல்றோம். ஆக தமிழுக்கு நிச்சயமாக மகுடம் சூட்டுபவர்கள் நாம். இன்னைக்கு பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கையை பாரதியார் பேரில் ஏற்படுத்தியது நமது பாரத பிரதமர். தமிழகத்தின் அடையாளமான செங்கோலை பாராளுமன்றத்தில் வைத்திருப்பது நமது பிரதமர், பாரதிய ஜனதா கட்சி. ஆக தமிழுக்கு முக்கியமான அங்கீகாரத்தை நாம் கொடுத்து வருகிறோம். ஆனால் இன்று பொய்யாக தமிழ் மீது பற்று இருப்பதைப் போல திராவிட முன்னேற்ற கழகம் தனக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குது, அதனால மொழியை பற்றி பேசினால் அவர்கள் மகிழ்வார்கள் என்று நாட்டு மக்களின் ஒற்றுமையை பிரிக்காதீர்கள் என்றுதான் நாம கேட்டுக்கொள்கிறோம். தமிழர்கள் பல பேர் கர்நாடகாவிலும் இருக்கிறார்கள், கன்னடத்தை சார்ந்தவர்கள் பல பேர் தமிழகத்திலும் வாழ்கிறார்கள். இந்த ஒற்றுமையை உங்கள் கருத்து குலைத்துவிடக்கூடாது என்ற சகோதரத்துவ ஆதங்கத்தில் தான் நாங்கள் சொல்றோமே தவிர, ஏதோ நாங்கள் இப்படி சொன்ன உடனே நீங்கள் தமிழுக்காக எதிரானவர்கள், தமிழை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை இன்று கூட தமிழகத்தை உச்சத்தில் ஏற்றி வைக்க முடியும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியால் தான் முடியும். அதற்காகத்தான் நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு சொல்லப்போனால் புதிய கல்விக் கொள்கையில் தாய்வழி கல்வியை, தாய்மொழி கல்வியை கொண்டு வந்தது பாரதிய ஜனதா கட்சி. இதே தமிழ்நாட்டில் தமிழே தெரியாமல் உயர்கல்வி வரைக்கும் படிக்க முடியும் என்ற சூழ்நிலை இருந்தது. பல முறை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்த பின்புதான். அதனால் நீங்கள் மொழியை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம். மொழியை வைத்து மக்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், சகோதரத்துவத்தோடு இருக்க வேண்டும். என் தாய்மொழி நிச்சயமாக தொன்மையான மொழி தான். ஆனால் அதை பற்றி சில கருத்துக்கள் மற்ற மொழிகளை பற்றி பேசும் பொழுது அவர்கள் மனது புண்பட்டு விட்டு ஒற்றுமையை குலைத்துவிடக்கூடாது, மற்ற மாநிலங்களில் வாழ்கின்ற தமிழர்களுக்கு அது பிரச்சனையாகிவிடக்கூடாது என்ற நல்லெண்ணத்தில் தான் நாம் பேசுகிறோமே தவிர உணர்ச்சி பரகமாக எல்லாரையும் பேசலாம், எல்லாரையும் பேசலாம், தீ பற்றியும் அறியவர்களுக்கு எல்லாரும் பேசலாம், அதுக்கு பாராட்டு கிடைக்கும். ட்விட்டரில் கூட இதை போல தமிழறிஞர்கள் இல்லை. ஆனால் என் சகோதர சகோதரிகள் மற்ற மாநிலங்களிலும் இருக்கிறார்கள். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் நமக்கு எவ்வளவு பெருமை இருக்கிறதோ அதே போல மற்றவர்களின் பெருமையும் நாம் குறைத்து மதிப்பிடாதவர்கள் என்பதை நாம் இந்த உலகிற்கு சொல்ல வேண்டும். இதே கமலஹாசன் விஸ்வரூபன் ஒரு படம் எடுத்துட்டு 2013 இந்த கருத்து ஒரு மதத்தை சார்ந்த கருத்து வந்த உடனே இந்த கருத்து இந்த ஒற்றுமையை குலைக்கிறது என்றால் நான் நாட்டை விட்டே ஓடிப்போவேன்னு சொன்னார். அன்னைக்கு நாட்டை விட்டே ஓடிப்போவேன்னு சொன்னவர் இன்னைக்கு இந்த நாட்டின் ஒற்றுமை குலைத்து கொண்டிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டை நாம் வைக்கிற சுயநலத்திற்காக. நீங்கள் திரைப்படத்தை வியாபாரமாக்கி கொண்டிருக்கும் போது கன்னடம் வேணும், தெலுங்கு வேண்டும், மலையாளம் வேணும். ஆனால் இன்னைக்கு அரசியல்வாதியாக ஒரு பொய்முகத்தை காட்டும் பொழுது நீங்கள் வேண்டுமென்றே மொழி அரசியலை கையில் எடுத்து இந்த நாட்டின் ஒற்றுமை கெடுத்து விடாதீர்கள் என்பதுதான் தமிழ் மீது பற்றுள்ள, தமிழ் மீது உயிரையே வைத்திருக்கின்ற என்னை போன்றவர்களாக நாங்கள் சொல்கிறோம். மறுபடியும் சொல்கிறேன், தமிழ் எனது பெயரில் மட்டுமல்ல என் உயிரிலும் இருக்கிறது. உங்களை மாதிரி நான் வாய் வார்த்தையில் மாத்திரம் தமிழ் பேசுறதில்லை, ரத்தத்தில் தமிழ் இருக்கிறது, சத்தத்தில் தமிழ் இருக்கிறது. ஆனால் ஒற்றுமையில் நம் தமிழ் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்னை போன்றவர்களை நாங்கள் சொல்கிறோம். இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சியை பற்றி சொல்லும் பொழுது கோமாளிகள் என்று சொல்கிறார். ஒரு ஜனநாயக நாட்டில் எல்லோருக்கும் அரசியல் செய்கின்ற உரிமை இருக்கிறது. ஒரு காலத்தில் ஒருவங்க முதலமைச்சராக வரலாம், ஒரு காலத்தில் ஆளும் கட்சியாக வரலாம், இன்னொரு காலத்தில் எதிர்கட்சியாக வரலாம். ஆனால் கோமாளிகள் என்று சொல்லும் அளவிற்கு நீங்கள் தரம் தாழ்ந்து போயிருக்கிறீர்கள் முதலமைச்சர் அவர்களே. தயவு செய்து இத்தகைய வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தாதீர்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி வரமாட்டாருன்றதுக்காக அரசாங்கத்திற்கு ஒரு சர்க்குலர் போகுது. அதில் கழகத்தின் அவரின் பொறுப்பை போட்டு அரசாங்க சர்க்குலர் அனுப்புகிறாங்க. அப்போ இந்த அரசாங்க சர்க்குலர் எங்கே உற்பத்தி ஆகிறது, எங்கே தயார் செய்யப்படுகிறது?
அப்ப ஆட்சிக்கும் கட்சிக்கும் வேற்றுமை இல்லாமல் ஏழாவது தீர்மானம் என்னன்னா உதயநிதிக்கு எல்லாரும் துணை போகணுமா? ஆனா அப்படிப்பட்ட தீர்மானத்துல நமக்காக உயிரை மாய்த்து கொண்டிருக்கின்ற இராணுவத்தினருக்கு ஒரு பாராட்டு கிடையாது. இன்னைக்கு கனிமொழி உலகமெல்லாம் சுத்தி விட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. உலகத்துல என்ன போய் சொல்லியிருக்காங்க? ஆபரேஷன் சிந்தூர் நம் நாட்டை பாதுகாக்கிறது என்று சொல்லிவிட்ட அதே கனிமொழியின் திராவிட முன்னேற்ற கழகம் ஆபரேஷன் சிந்தூரை பற்றி ஒரு தீர்மானம் கூட நிறைவேற்றவில்லை. இதுதான் அவங்களோட அரசியல். அதனால் தமிழகத்தில் இதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் அண்ணாமலை இன்று ஒரு பதிவு போட்டிருக்கிறார். ஒரே ஒருவர் தான் குற்றவாளியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறார், ஞானசேகரன். அவரே வந்தார், அவருக்கு எந்த பின்புலமும் இல்லை, ஒரே ஆள் வந்து இவ்வளோ பெரிய குற்றத்தை செய்து விட்டார் என்று சொல்கிறது இங்கே தமிழக அரசு. ஆனால் அதற்கு பின்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் என்பதை இன்று காணொலியாக வெளியிட்டு இருக்கிறார். தமிழக அரசு இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். முதலமைச்சர் இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஏதோ 5.5 மாசத்துல கேஸை நடத்தினோம், கேஸை முடிச்சிட்டோம், ஞானசேகரன் மட்டும்தான், நீங்க முத்திரை குத்த முடியாது. யார் அந்த சார் என்ற கேள்விக்கு பதில் கிடைக்கும் வரை தமிழக மக்கள் உங்களை எதிர்த்துத்தான் வாக்களிப்பார்கள். 2026 இதுக்கு பதில் கிடைக்கும். ஆனால் அதே நேரத்தில் எல்லாவற்றையும் மூடி மறைத்துவிடக் கூடாது என்பதை தமிழக அரசிற்கு நான் சொல்லிக் கொள்கிறேன்.
அமைச்சர் மா சுப்பிரமணியம் வந்து கோட்டூர் சண்முகன்றவர் ஞானசேகருக்கும் தொடர்பு கொண்டிருக்காரு, அதே வேளையில் அமைச்சருக்கும் தொடர்பு கொண்டார், அதுக்கான ஆதாரங்களும் என்னோட இருக்குன்ற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. நான் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காரு மா சுப்பிரமணியம். என் கீழே 82 வட்ட செயலாளர் இருக்காங்க, நான் ஒரு மாவட்ட செயலாளர், அவங்க எனக்கு ஒரு 15 வட்ட செயலாளர் ஒரு நாளைக்கு தொடர்பு கொள்வாங்க, இது ஒரு விவரமா சொல்றாரா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு.
இல்லை, அப்போ அந்த வட்ட செயலாளர் ஏன் ஞானசேகரன்ட்ட பேசிட்டு இவர்கிட்ட பேசினாரு? எத்தனை வட்ட செயலாளர்கள் எத்தனை முறை பேசினாங்கன்னு லிஸ்ட்டு வெளியிடுவாங்களா? அப்பனா அண்ணாமலை ரெக்கார்டை வச்சு கையில் பேசுகிறாரு, கால் ரெக்கார்டை வச்சு பேசுகிறாரு. அப்போ நீங்களும் அந்த கால் ரெக்கார்டை வச்சு பதில் சொல்லுங்க. எல்லாரும் என்கிட்ட பேசுவாங்கன்னு சொன்னால் ஞானசேகரன்ட்ட ஏன் பேசுறீங்க? அப்போ ஞானசேகரன் ஏன் உங்கள் வட்ட செயலாளரை கூப்பிடுறாரு? ஞானசேகரன் ஏன் நீங்க கூப்பிட்ட வட்ட செயலாளர், ஞானசேகரன் கூப்பிட்ட வட்ட செயலாளர் ஏன் திருப்பி அமைச்சரை கூப்பிடுறாரு? இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது தானே. ஆக எல்லோருக்கும் உள்ள கவலை என்ன என்றால், இந்த தவறுக்கு ஞானசேகரன் மட்டுமே பொறுப்பல்ல என்ற சந்தேகம் எல்லோர் மனதிலும் இருக்கிறது. இதை சரி செய்ய வேண்டியது தமிழக அரசின் கடமை என்பது நான் தெரிவிக்கிறேன்.
யார் அந்த சாரு கேளுங்க மீடியா போயிட்டு.
ஏத்துனாரு.
கோமாளி நம்மளை கோமாளின்னு சொல்கிறாரு.
ஆமாம் ஆமாம், மற்றவங்களை கோமாளி கோமாளின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க தேசிய கொடியை தலைகீழாக ஏற்றுவாங்க. ஆட்சி தலைகீழாக தள்ளாடி கொண்டிருக்கிறது என்பதற்கு அவர் ஏற்றின டாஸ்மாகோட இன்ஃப்ளூயன்ஸ் எல்லா இடத்துலையும் இருக்கு போல இருக்குது. ஆக தமிழகம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. ஒன்றுபட்ட தமிழகம் அப்படின்னு ஓரணியில் தமிழகம்னு போட போறேன்றாங்க. இன்னைக்கு டாஸ்மாகில் தள்ளாடி கொண்டிருக்கும் தமிழகம் என்பதுதான் மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் இன்று செந்தில் பாலாஜி போன்றவர்களெல்லாம் இன்னைக்கு ஊழல் குற்றச்சாட்டில் மலிந்து போய் கொண்டிருக்கிறார்கள். அதனால் தமிழக அரசு இதற்கும் பதில் சொல்ல வேண்டும் என்று எனது கருத்து.